உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதவில்லையா? ஜாதகம்எழுத யாரிடம் கொடுப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இனி யோசித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு கால் செய்யவும். துல்லியமாக கணிக்கப்பட்டு நவகிரக பாதசாரம், ராசி கட்டம், அம்ச கட்டம், அஷ்டவர்க்கம், பிறப்பு முதல் இறப்பு வரை தசாபுத்தி அட்டவணை மற்றும் எங்கள் ஜாதகத்தின் சிறப்பம்சமான மகாதிசைகளுக்கான முழு வாழ்க்கை பலன்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களுடன் கூடிய விரிவான ஜாதகம் PDF copy, booklet போன்று இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நோட் புத்தகம் போட்டு கைப்பட எழுதி தரப்படும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை படித்து உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்து, அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டமான நாள், அதிர்ஷ்டமான தேதிகள் என அனைத்தும் உள்ளடக்கிய ஜாதகம் உங்கள் இல்லம் தேடி வரும். ஆம், உங்கள் ஜாதகம் உங்கள் வீட்டிற்கே கொரியர் செய்யப்படும். பிறகென்ன, உடனே உங்கள் மொபைல் போனிலிருந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.